Hi friends, welcome to ManoVijaya Integrated Farming channel. இந்த வீடியோவில் பாஸ்மதி ரைஸும் நம்ம மாடி தோட்டத்தில் அறுவடை பண்ண காய்கறியும் வச்சு என்ன சமையல் பண்ணோன்றதா பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் கொஞ்சம் பாஸ்மதி ரைஸ் இருந்தது. அது என் கண்ணில் பட்டதும் அதை தட்டி நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க கிச்சனுக்கு தூக்கிட்டு வந்தாச்சு. பாஸ்மதி ரைஸ் வச்சு என்ன செய்யலான்ட்டு நம்ம மாடி தோட்டத்தை சுற்றி வரும்போது என் கண்ணில் பட்டது தான் இந்த கத்திரிக்காய் செடி. இந்த நீட்ட கத்திரிக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. வாங்க இதை வச்சு ஒரு அருமையான கத்திரிக்காய் பிரியாணி செய்யலாம். கத்திரிக்காய் பிரியாணி செய்யறதுக்கான காய்கறி எல்லாத்தையும் நம்ம மாடி தோட்டத்திலே அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட்டு காந்தாரி மிளகாய் நல்லா காய்ச்சிருக்கு, அதில் கொஞ்சம் பறித்து எடுத்துக்கலாம். அடுத்து மணப்பாறை குண்டு கத்திரி ஒன்று இருக்கு, அதையும் அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஊதா நீட்ட கத்திரி நீட்டு நீட்டா காய்ச்சிருக்கு, அதையும் பறிச்சு எடுத்துக்கலாம். அடுத்து பிரியாணிக்கு தேவையான தக்காளியை லைபீரியன் தக்காளி செடியிலிருந்து பறிச்சு எடுத்துக்கலாம். நம்ம பிரியாணியில காரத்துக்கு தேவையான நீட்ட பச்சை மிளகாவை பறிச்சு எடுத்துக்கலாம். biryani வாசனைக்கு தேவையான புதினாவை நம்ம மாடி தோட்டத்திலிருந்தே பறிச்சு எடுத்துக்கலாம். நம்ம கத்திரிக்காய் பிரியாணி செய்யறதுக்கு தேவையான காய்கறி எல்லாத்தையுமே போதுமான அளவு நம்ம மாடி தோட்டத்திலே அறுவடை பண்ணியாச்சு. இன்னும் தேவைப்படுற காய்கறியும் கடையிலிருந்து வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ நாம காய்கறி எல்லாத்தையும் கழுவி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் கத்திரிக்காவை கழுவிட்டு அதோட காம்பை கட் பண்ணி எடுத்துடலாம். அடுத்து அதை நாலா கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காய் கருத்து போகாம இருக்க ஒரு பாத்திரத்துல தண்ணி ஊற்றி அந்த கத்திரிக்காவை போட்டு அதில் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலக்கி விட்டுடலாம். அடுத்து தேவையான அளவு புதினாவை எடுத்து அதை கழுவி நல்லா கிள்ளி வச்சுக்கலாம். அடுத்து காரத்துக்கு ஏற்ற போல் ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். 5 லைபீரியன் தக்காளி எடுத்துக்கலாம். 2 வெங்காயம் எடுத்துக்கலாம். லைபீரியன் தக்காளி பாருங்க, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கீழே எக்ஸ்ட்ரா ஒரு குட்டி தக்காளி வந்த போல இருக்கும். பச்சை மிளகாய் காம்பு கிள்ளிட்டு நடுவில் ஒரு கோடு போட்டு விட்டுக்கலாம். அப்பதான் காரம் பிரியாணியில் இறங்கும். அடுத்து வெங்காயத்தை நீட் நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நெக்ஸ்ட்டு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த லெமனை ரெண்டாக அரிஞ்சு வச்சுக்கலாம். அடுத்து கொஞ்சம் கொத்தமல்லியை கழுவிட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, biryani க்கு தேவையான எல்லா காய்கறியும் கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ biryani செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். பாஸ்மதி ரைஸை ஒரு சின்ன கப்பில் அளந்து 2 கப் அளவுக்கு எடுத்து ஊற வச்சு வச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம biryani அடுப்பில் தான் செய்ய போகிறோம். ஸோ அடுப்பில் கற்பூரம் வச்சு அடுப்பை பற்ற வச்சிடலாம். அடுப்பு நல்லா பற்றிக்கிச்சு. biryani அண்டியை அடுப்பில் வச்சுட்டு பாத்திரம் சூடானதும் நெய் ஊற்றிடலாம். நெய் நல்லா சூடானதும் ஒரு 3 கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய்யும் எண்ணெயும் நல்லா சூடானதுக்கப்புறம் biryani இலை, பட்டை, லவங்கம் இது எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த வாசனை பொருள் எல்லாம் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது biryani க்கு தேவையான உப்பை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து வாசனைக்கு கொஞ்சம் புதினா ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டுக்கு ஒரு 10 முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறம் அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சிருந்த லெமனில் ஒரு 5 சொட்டு புழிஞ்சு விட்டுக்கலாம். அடுத்து 3 ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து தேவையான அளவு biryani மசாலா, மிளகாத்தூள், மஞ்சள் தூள் இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நாம கழுவி கட் பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காவை ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் மசாலால நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வேகணும். 50% வெந்ததுக்கு அப்புறம் நாம இனிஷியலாக அரிசி அளந்த கப்பால் ஒரு 4 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இதை நல்லா கலரி விட்டுட்டு மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக விடலாம். கத்திரிக்காய் வெந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சிருக்க பாஸ்மதி அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். அரிசி ஆட் பண்ணிட்டு நல்லா கலரி விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சு வேக வைக்கலாம். நல்லா வேகிற வரைக்கும் அடிக்கடி திறந்து கலரி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். பாஸ்மதி ரைஸ் இப்போ ஒரு 70% வெந்துருச்சு. நம்ம கொத்தமல்லி, புதினா கொஞ்சம் மேலே தூவிக்கலாம். ஃபைனலாக நெய் ஊற்றிட்டு தம் போட்டுடலாம்.
biryani தம்மில் இருக்க இந்த டைமில் தயிர் பச்சடி செஞ்சிடலாம். தேவையான அளவு தயிர் எடுத்துக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்க கொத்தமல்லியை தயிரில் ஆட் பண்ணிக்கலாம். லெமன் ஒரு 2 ட்ராப் விட்டுக்கலாம். அடுத்து கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிட்டு நல்லா கலரி விட்டுடலாம். தம்மில் போட்டு ஒரு 10 மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்த்துடலாம் அரிசி நல்லா வெந்துருச்சா அப்படின்ட்டு. ஓப்பன் பண்ணும் போதே நம்ம ஊற்றின நெய், புதினா இது எல்லாமே சேர்ந்து மட்டன் biryani ஸ்மெல் வந்தது. அரிசியும் நல்லா வெந்துட்டு இருந்தது. ஃபுல்லாக ஒரு கலரை கலரிட்டு biryani யை நம்ம இறக்கிடலாம். biryani ஸ்மெல் அவ்வளோ சூப்பராக இருந்தது. இப்போ நம்ம இந்த biryani யை பிளேட்டில் சர்வ் பண்ணலாம். நீங்களும் வாங்க நம்ம மாடி தோட்டத்தில் சமைச்ச கத்திரிக்காய் biryani யை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நம்ம மாடி தோட்டத்து கிச்சனில் பாஸ்மதி ரைஸ், நம்ம மாடி தோட்டத்து காய்கறிகள் இதெல்லாமே சேர்த்து நாம் செஞ்ச கத்திரிக்காய் biryani யை தயிர் பச்சடியோடு வச்சு சாப்பிடும்போது மட்டன் biryani சாப்பிட்ற டேஸ்ட் இருந்தது. நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் ட்ரை பண்ணி டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ManoVijaya Integrated Farming சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.